நன்றி கெட்ட விஜயாவால் மீனாவுக்கு வந்த சிக்கல், முத்து எடுக்க போகிற முடிவு, இந்த மாதிரி பரபரப்பான திருப்பங்களோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கான Siragadikka Aasai serial episode release ஆகியிருக்குது. இது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜயாவால் மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையே வர இருக்குது. மீனாவோட தன்மானத்தை காப்பாற்றுறதுக்காக முத்து என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ரோஹிணி பற்றின ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கே விஜயா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதும் தன்னோட மகனை ரோகிணி கிட்ட இருந்து இப்போ பிரித்து வச்சிருக்கிறாங்க விஜயா. மனோஜோட ஷோரூமுக்கும் ரோகிணி போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா கண்டிஷனுமே போட்டிருக்கிறாங்க. அதே போல் ரோகிணியோட சம்பாத்தியம் தனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியாவும் மிரட்டி வச்சிருக்கிறாங்க. எப்படியாச்சும் மறுபடியும் நல்ல பேர் வாங்கணும் விஜயா கிட்ட அப்படிங்கிற மாதிரி ரோகிணியும் விஜயா சொல்றதுக்கு எல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று மனோஜுக்கு உடம்பு சரியில்லாமல் போன நிலையில மனோஜை ரோகிணி தான் கவனிச்சுக்கிட்டாங்க. அப்போது மனோஜ் ரோகிணி கிட்ட பேசுனதை பார்த்து ரோகிணி கண் கலங்கி அழுதாங்க. ஆனால் மனோஜ ரோகிணியும் பேசிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் விஜயா கோபத்தில் இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, விஜயாவுக்கு பிடிக்காத மருமகளான மீனாவோட வளர்ச்சியை எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டைம் பெரிய ஆர்டர் எடுக்கும்போது நிறையவே நாடகம் போட்டாங்க. ஆனால் அதையும் மீறி மீனா ஜெயிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டாவது முறையாக பெரிய ஆர்டர் எடுத்திருக்கிறாங்க மீனா. அதுக்காக ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்டிருக்குது. இதனால மீனாவுக்கு இந்த ஆர்டர் கிடைக்காது அப்படிங்கிற தைரியத்தில் விஜயா இருக்கிறாங்க. ஆனால் மீனாவுக்கும் அவங்களுடைய தங்கச்சி சீதா பண உதவி செஞ்சுருக்கிறாங்க. இதனால் அவங்க எதிர்பார்த்த பணம் கிடைச்சதும் அதை மண்டபத்து மேனேஜர் கிட்ட அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக கிளம்புறாங்க. இந்த நிலையில நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி வெளியான ப்ரோமோல மீனா தான் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க. ஏற்கனவே மீனாவோட ஆர்டரை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஜயா பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது மீனாவுக்கு தெரியும். ஆனாலும் விஜயா முன்னாடி வச்சே அண்ணாமலை கிட்ட மீனா மண்டபத்துக்கு போற விஷயத்த சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே விஜயா சிந்தாமணிக்கு கால் பண்ணி மீனா பணம் கொண்டு வரதையும் சொல்லிட்டாங்க. ஆனால் சிந்தாமணி தன்னோட அடியாள்கள் கிட்ட சொல்லி மீனா இந்த மண்டபத்துக்கு தான் பணத்தோட வர, அவகிட்ட இருந்து பணத்தை பிடுங்கணும் அப்படிங்கிற மாதிரி பழைய படத்தை போட பிளான் போட்டிருக்கிறாங்க. சிந்தாமணி சொல்லி கொடுத்தது போலவே அவங்களுடைய ஆட்களும் மீனா கிட்ட இருந்த பணத்தை பிடுங்கிக்கிட்டு போகிறாங்க. கடைசியில் அடியாட்கள் பணத்தை கொண்டு போயிட மீனா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே முத்துவும் மீனாவும் சண்டையில் இருக்கிறாங்க. இந்த நிலையில இப்போ மீனாவுக்காக முத்து ஹெல்ப் பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. மீனாவுக்கு பணம் திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா இந்த டைமும் மீனா தோத்து போய் அவமானப்பட்டு நிற்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.